Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை மாத பிறப்பில் உனக்கான ஒரு அற்புதம் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று ஒரு ஆறு முறை பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக நல்லதொரு அற்புதம் நடக்கும். உனக்கானது எல்லாம் நல்லதே நடத்தி வைப்பேன் இந்த சாயப்பா. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கான கவலைகளும் கண்ணீரும் உனக்கு நிரந்தரம் இல்லை. ஆனால் நீ நினைக்கும் இந்த சாயப்பா மட்டுமே உனக்கு என்றும் நிரந்தரம். எனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யக்கூடாது என் செல்லமே. ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். எனக்கு பிடித்ததை மட்டும் செய்ய வேண்டும். அதை உனது ஒழுக்கத்தின் மூலமாக வெளியில் கொண்டு வர வேண்டும். ஒழுக்கத்துடன் வாழ்ந்து அறிவை முழுமையாக பயன்படுத்து. நான் உன்னிடம் அறிவு மூலமாகத்தான் பேசுவேன். அதனால் அறிவை முடிந்தவரை முழு அளவில் பயன்படுத்து. உன் முகக்கண்களால் அல்ல, உன் அகக்கண்களை திறந்து பார். நிச்சயமாக உனக்கு இந்த சாயப்பா காட்சி தருவேன். அறிவோடு கலந்த பக்தி தான் வாழ்க்கையை உயர்த்தும் என் செல்லமே. நீ வாழ்க்கையில் உயர்வடைந்தால் நான் மிகவும் சந்தோஷம் அடைவேன். நீ உனது வாழ்க்கையில் உயர்வடைய வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும், சிறப்படைய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்பதுதானே இந்த சாய்பாபாவின் விருப்பம். அதற்கு எப்போதும் உன் சாயப்பா பக்கத்துணையாக இருப்பேன் என் செல்லமே. பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று நீ கட்டும் மாட மாளிகையை நாளை உன் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நல்லதை நினை, நல்லதை செய். நிச்சயமாக நாளை நன்மைகள் தான் கிடைக்கும். ஆம் செல்லமே, உன்னிடம் நான் உன் ஆத்மாக ஆத்மாவாகவே உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கிறேன். கவலைப்படாதே. நான் உன்னுள் இருக்கும் பட்சத்தில் நேர்மறையை மட்டுமே உன் செயலாய் இருக்கும். விரைவில் மனதை நேர்மறையின் பிறப்பிடமாய் மாற்றுவேன். உன்னில் இருந்து நான் அதை செய்வேன் என் செல்லமே. பிறகு உன் வாழ்க்கையில் என்றும் வெற்றியே இருக்கும். என் சக்தி உன்னிடம் வரும்பொழுது முதலில் பிரச்சனைகள் குறைந்த மாதிரி தோன்றும். பிரச்சனைகளை பார்த்து பயம் கொள்ள மாட்டாய். அடுத்தடுத்து அதற்குரிய வழிகள் என்ன, அதற்குண்டான முயற்சிகள் என்ன என்பதை புரிய வரும். பிறகு படிப்படியாக வாழ்க்கையின் மாற்றத்தை உணர ஆரம்பிப்பாய். கோபத்தில் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் நேசிக்கும் இதயங்களையும் நம்மை நேசிக்கும் இதயங்களையும் புண்ணாக்கிவிடும் என்பதை ஒருபோதும் மறக்க வேண்டாம்.
நான் பல தடவை சொல்லிவிட்டேன் என் செல்ல பிள்ளைகளுக்கு, கோபத்தை கொன்று விடு என்று, சினத்தை சிதைத்து விடு என்று. சில நேரங்களில் என் செல்ல பிள்ளை ஆவேசம் ஆவேசமாக இருக்கிறாய். ஏன் இந்த ஆவேசம் உன்னிடத்தில்? நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? சாயி சாயி என்று என்னை நினைத்தாலே உன் கண் முன் நான் தோன்றுவேன். நீ அழைக்கும் போது உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? சொல் பார்க்கலாம். என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போன்றே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் முக்கியமல்லவா? என் சரிதத்தை படித்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது நிச்சயமாக தெரியும். முன் ஜென்ம வினைகளால் சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்தே தீர வேண்டும். கர்மத்தை அனுசரித்தே புத்தியும் வேலை செய்யும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை என்மேல் நம்பிக்கையுடனும் பொறுமையுள்ள என்னுடைய செல்ல பக்தன் சுலபமாக எல்லாவற்றையும் தவிர்த்து விடலாம். என் செல்லமே, உனக்குள் இருக்கும் கவலைகளை முதலில் தூக்கி என் மீது வைத்துவிடு, அல்லது என் பாதத்தின் மீது வைத்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பது அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். என் செல்லமே, உன்னை நினைக்காத நாளும் இல்லை, உன்னை நினைக்காமல் நானும் இல்லை. நீ மனம் உடைந்து போகும் அளவு இப்பொழுது உன்னை சோ சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி செய்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்து தான் ஆக வேண்டும். பதற்றப்படக்கூடாது. மனதையும் வாழ் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாக செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் என் செல்லமே. பிறகு நிம்மதியாக தூங்கு. உனக்கான அனைத்து துன்பங்களும் விலகி ஓடிவிடும். என் செல்லப்பிள்ளை நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிறது. நீ நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நான் உன் கனவில் தோன்றி உனக்காக பல நல்லதொரு விஷயங்களை உனக்கு அருள் பாலிப்பேன். நல்லது நடக்கும் என் செல்லமே. மனதளவில் யாருக்கும் நீ எந்த ஒரு துன்பமும் நினைக்கவில்லை. நீ செய்த பல புண்ணியங்களின் பலன் உன்னை வந்து காக்க உள்ளது. மிகப்பெரிய நன்மை நடக்க உள்ளது. ஏதோ அற்புதம் என் அருளால் நிகழும். ஆச்சரியம் பல காத்திருக்கிறது. நல்லது நடக்கும் என் செல்லமே, நல்லது நடக்கும். உன் வாழ்வில் இந்த சாயப்பான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். அந்த தீப ஒளியில் நிச்சயமாக நான் காட்சி தருவேன் என் செல்லமே. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிக் கொண்டு வருவதில்லை, ஆனால் வருபவையெல்லாம் எதையோ கற்றுக் கொடுத்து கொண்டேதான் செல்கிறது. என் செல்ல பிள்ளையை, உன்னை எதுவும் நெருங்காது. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். வீட்டில் இல்லங்கள் செல்வங்கள் பெருங்கும். ஆம் செல்லமே, மங்களகரமான பல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இல்லறத்தில் நல்லறம் காண்பாய் என் செல்லமே. அதே நேரத்தில் உன் இல்லத்தில் விட்டு கொடுத்து செல். யாருடனும் சண்டையிட வேண்டாம். அதிகாரத்தோடு யாரையும் பேசவும் வேண்டாம். ஆம் செல்லமே, உன்னை அரவணைக்க யாருமே இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன் சாயப்பா நான் உன்னை பாதுகாக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் உனக்கு என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் செல்லமே. நிம்மதியாக இரு. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடுகிறது, ஆரம் விடியப் போகிறது. ஆம், நாளை மாதப்பிறப்பில் நிச்சயமாக பல அற்புதங்கள் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.